வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் தலை தப்பியது, உங்களுடைய தலையெழுத்தும் மாறப்போகிறது. காரணம் சனி பகவானுடைய வக்ரம். யாருக்கு? விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு விதியை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள், சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அப்படி விருச்சிக ராசியான உங்களை சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து கொண்டு 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தார். அதனாலேயே திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காமல், உரிமை இருந்தும் உறவாட முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். கைக்கு எட்டின தூரம் வரைக்கும் வந்திருக்கும். காசு பணமா இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பா இருக்கட்டும், ஒரு தொழிலா இருக்கட்டும், ஒரு திருமண வரனா இருக்கட்டும். ஆனா உங்களுடைய கைக்கு முடிந்திருக்காது. ஸோ கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வந்தது, கைக்கு வராமல் போகி இருக்கும். அதற்கு காரணம் இந்த சனிவானுடைய பார்வை, அதனால் ஏற்பட்ட தடை. இப்போ அப்படிப்பட்ட சனிவான் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்ர நிலை தொடர்கிறது. அப்படி வக்ரம் என்றால் அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். மேலும் இயல்பு நிலை மாறும். சனி பகவானால் யாருக்கெல்லாம் கெட்டது நடந்தோ, எந்த விஷயத்திலெல்லாம் கெட்டது நடந்ததோ அந்த விஷயத்தில் கெடுதல் நடக்காது. அப்படி உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்தவரை முதலாவதாக உங்களுடைய ராசியின் மீது விழுந்த அவருடைய பார்வை அது மாறுபடுது. அதனால கண்டிப்பா எப்பேற்பட்ட கண்டமா இருந்தாலும், நோய் பிரச்சனையா இருந்தாலும் நீங்க தப்பிச்சுக்குவீங்க. உங்களுடைய ஆயுள் காப்பாற்றப்படுகிறது. இரண்டாவது, தலையெழுத்து மாறும். கண்டிப்பா புத்தி மாறும். சரிங்களா? உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்வீர்கள். எப்பேற்பட்ட வழக்குகள் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு முடிவும் விடுதலையும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். மேலும் வேலை விஷயத்துல உங்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகங்களும், கூட இருந்தே குளிப்பறிச்சவங்க, வேலை பார்த்தவங்க, துரோகம் செய்தவர்கள், அவர்களுடைய சூழ்ச்சியை முறியடித்து நீங்கள் வேலையில் நிரந்தரமான ஒரு தகுதியில அமருவீர்கள். அரசாங்க வேலை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கு. இந்த ஒரு தருணத்துல வாய்ப்பை விட்டுறாதீங்க. கடன் பிரச்சனை, கடன் கொடுப்பது வாங்குவது போன்ற விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்களா, கடனை கொடுத்து ஏமாந்துட்டீங்களா, கடனை வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ரெண்டு விதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். குறிப்பிட்டு சகோதர சகோதரி வயசில அந்த வழியில உங்களுக்கு நடந்த தொல்லைகள் இனி இல்லை, மறையும், கண்டிப்பா மாறும். இரண்டாவது, கண்டிப்பா இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் தொழில், சொந்த தொழில் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குது. அதே போல உங்களுடைய கடமை, பிள்ளைகளுடைய கடமை செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் வழியில ஒரு நன்மை உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய குடும்ப பாரமானது கொஞ்சம் குறையும். அரசு வழிகள்ல சில ஆதாயமும் உதவியும் நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி குற்றம் நீங்கும். தேவையில்லாத அந்த செய்வன, ஏவல், பில்லி, சூனியம், வசியம் போன்ற விதமான பிரச்சனைகளை நீங்கள் மாட்டியிருந்தால் அதிலிருந்து சிறிய தெய்வத்தினுடைய வழிபாடு மூலமாக நீங்கள் தப்பிப்பீர்கள். அந்த விஷயத்தை முறியடிச்சிருவீங்க. தவறான ஒரு பழக்க வழக்கத்துக்கு நீங்க அடிக்டா இருக்கீங்க, அடிமையா இருக்கீங்கன்னா அது சரியாகும். உடல் ரீதியான வெளியில் இருக்கக்கூடிய குறைபாடு, ஸ்கின் அலர்ஜியா இருக்கலாம், உடல் ஊனமா இருக்கலாம், இதனால் ஒரு காரியம் உங்களுக்கு தடையா இருக்குது, அதனால உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நடக்கல, உங்களுக்கு ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு தோஷம் இருக்கு, அதனால திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க அந்த தோஷம் நிவர்த்தியாகக்கூடிய தருணம் இது. அதனால கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் தலையும் தப்பிக்கும், தலையெழுத்தும் மாறும். இந்த இரண்டு விதமான யோகத்தையும் இந்த சனி பார்வை விலகுவதால் உங்களுக்கு கிடைக்குது. இந்த பொன்னான காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. நவம்பர் 15க்குள் உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியம் நிச்சயம் நடக்கும். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.